2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் கட்சியை அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்பட்டதுல இருந்து முதல் செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு நிகழ்த்தி இருக்கிறாரு. ஆனா அரசியல் குறித்தான எந்த பேச்சும் இல்லை. காலையிலேருந்தே அவர் வருவாருங்கிறதுனால விமான நிலையத்துல அவருடைய தொண்டர்கள் அப்படிங்கிறது கூடி இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு அட்வைஸா என்னுடைய வாகனத்தை பின்தொடர வேணாம், ஹெல்மெட் போட வேணாம் அப்படிங்கிற ஒரு அட்வைஸ்ல மட்டும் கொடுத்துட்டு போயிருக்காரு. அரசியல் தொடர்பான கேள்வி கேட்கிறப்பையும் அவர் வந்து கேட்க விடல அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு மறுப்பு வந்தது. ஃபுல்லா பேசி முடிச்சோடனே கேட்கலாம்னா அதுக்குள்ள கிளம்பிட்டாரு. எப்படி பாக்குறது சார்?
இல்லைங்க, அதான் அவரு ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. இது செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னு பார்த்தாலும் இது வந்து ஒரு அரசியல் தலைவரான செய்தியாளர் சந்திப்பு அல்ல. அவர் வந்து தன்னோட தொழில் நிமித்தமாக நான் வந்து மதுரைக்கு போறேன், கொடைக்கானல்ல jana nayagan படத்தோட ஷூட்டிங் இருக்கு, வேற ஒரு தருணத்துல நான் வந்து மக்கள் சந்திப்பு கூட இப்ப இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. மக்கள் சந்திப்புக்கான நேரம் இல்லை, இது நான் என்னுடைய வேலையை இப்ப தெளிவாகவே சொல்றாரு, நான் என்னுடைய வேலையை பார்க்க போறேன். அதனால இந்த நேரத்தில் கட்சி தொண்டர்களும் சரி என்னுடைய ரசிகர்களும் சரி இந்த வாகனத்தை பின்தொடர்வது நீங்க வந்து அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, எனக்கு பாக்குறதுக்கே பதட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா கோயம்புத்தூர்ல நம்ம பார்த்தோம், அவருடைய வேன்லேயே வந்து ஏறி பசங்க சில பேர் குதிச்சாங்க, ரொம்ப அதீத அன்பின் காரணமாக. அதற்கு பிறகு நேற்று வந்து ஒரு மனம் திறந்த மடல் ஒன்று எழுதியிருந்தாரு. அது வந்து கொஞ்சம் பிராங்கா நம்ம பேசுவோம், உங்களுடைய பாதுகாப்பு முக்கியம், எல்லோருடைய பாதுகாப்பு முக்கியம், எந்த ஒரு சிறிய அசம்பாவிதம் நடந்தாலும் அது வந்து கட்சிக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேர் உண்டாக்கும் அப்படிங்கிற நமக்கு தெரியும். அதனால நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கணும், அப்படிதான் நம்ம வந்து கட்சியை வழி நடத்திட்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் அட்வைஸா சொல்லியிருந்தாரு. அதை இன்னைக்கு ஏன்னா காலையில இருந்து பார்த்துட்டு இருந்திருப்பாரு, தொலைக்காட்சி பெட்டிகளை மதுரையில இருந்து காலையில இருந்து கூட்டமா இருக்கிறாங்கிறத பார்த்திருப்பாரு. போற வழிகள் எல்லாமே கூட ரசிகர்களோ இல்லை தொண்டர்களோ காத்துட்டு இருப்பாங்க. மறுபடியும் இது கொடைக்கானல்லையுமே கூட இது தொடரலாம், அங்க வந்து ஷூட்டிங்கே கூட டிஸ்டர்ப் ஆகிறதுக்கான வாய்ப்பு. இது ரசிகர்கள் நடிகர்களாக இருப்பவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த இருக்கு. அது ஒரு உச்சபட்ச நடிகராக இருக்கும் பொழுது அவருக்கு அது இருக்கு அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம பல தருணங்கள்ல பார்த்திருக்கிறோம். அது வந்து கேரளாக்கு போனாலும் ஒரு கடுமையான கூட்ட நெருக்கடி வருது, இந்த மாதிரி நம்ம பார்த்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது இது அரசு கட்சி தொண்டர்களும் சரி ரசிகர்களும் சரி ஒரு கண்ணியமா நம்ம நடந்துக்க வேண்டிய தருணம் இருக்கு. அதனால நம்ம எல்லாரும் தங்களோட பாதுகாப்பை கருதி எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்ப்பது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். அதாவது அவரு தொண்டர்கள் மேலேயோ ரசிகர் மேலேயோ இருக்கக்கூடிய அக்கறையின் பெயர்ல அதை சொன்னதுல எந்த தவறும் இல்லை. ஆனா ஒரு அரசியல் கட்சி தலைவரா அரசியல் குறித்தான கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கலாமே, அதையும் எதிர்கொண்டிருக்கலாமே அப்படிங்கிற ஒரு பார்வை பார்க்கப்படுது இல்லையா?
நிச்சயமா இருக்குங்க. இது வந்து ரொம்ப ஒரு நாளாவே வந்து அவர் எப்ப பிரஸ் சந்திப்பார், அதாவது எக்ஸ்க்ளூசிவா அரசியல் சார்ந்த நிகழ்வுகளுக்கு எப்ப பிரஸ் சந்திப்பார். இப்போ பத்திரிகை அறிக்கைகள் வருது, அவர் வந்து மாநாடுல பேசுறாரு, இரண்டாம் ஆண்டு விழால பேசுறாரு, பொதுக்குழு கூட்டத்துல பேசுறாரு. இந்த ஒன் வே கம்யூனிகேஷனை தாண்டி கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியா வலியுறுத்திட்டே தான் இருக்காங்க. பத்திரிகையாளர்கள் வலியுறுத்திட்டே இருக்காங்க. ஒரு தலைவர் வந்து எல்லார்ட்டையும் பேசுறதுதான் சரியாக இருக்கும், மக்களுக்கு வந்து பேசுறது இந்த பத்திரிகையாளர்களோட கேள்விகள் மூலியமாக பேச சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுல அதுல அந்த கருத்துல எந்த வித தவறும் கிடையாது. எதிர்பார்ப்பும் வந்து சரியான ஒன்றுதான். அவர் வந்து இன்னும் கொஞ்சம் காலம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறார் நினைக்கிறேன். இப்போ வந்து நான் தொழில் நிமித்தமா போறேன், இன்னும் வந்து நம்ம கள அரசியலுக்கு வந்துட்டேன், நிறைய கூட்டங்கள்லாம் பேசிட்டு இருக்கேன், அடுத்தடுத்த நேரங்கள்ல பத்திரிகை சார் சந்திப்பு நடத்தலாம் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்கலாம். அப்போ வந்து இன்னும் எல்லா கேள்விகளுக்குமான பதிலாக அவர் வந்து அரசியல் சார்ந்த கேள்விகள், கூட்டணி சார்ந்த கேள்விகள், எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்ற இடத்துக்கு அவர் வரலாம். இன்னைக்கு அவர் வந்து இதற்கு தயாரான்னு கேட்டா அவர் இல்லை, நான் வந்து என்னுடைய தொழில் சம்பந்தமாக வேலை சம்பந்தமாக வந்திருக்கிறேன் அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருக்காரு. அதனால இன்னைக்கு அரசியல் சார்ந்த கேள்விகள் வேண்டாம் அப்படிங்கிறத தவிர்க்கிறதுன்னு புரிஞ்சுக்க முடியுது.
அது சரி. ஆனா ஒரு தொழில் நிமித்தமா போறது சரியான விஷயம் தான். ஆனா அது அரசியல் தலைவர் இல்ல அப்படின்னு நம்ம அவரை சொல்லிட முடியாது இல்லையா? தொழில் அரசியல் பொது வாழ்வுல இருக்கிறப்போ அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படிங்கறது அவர்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருக்கும்ல.
நிச்சயமா சொல்லிட முடியாது. கண்டிப்பா இருக்கு. மக்கள் மத்தியில் இருக்கோ இல்லையோ, பத்திரிகையாளர்கள் மத்தியில் நிச்சயமா இருக்கு. அவங்க தொடர்ச்சியா ஒவ்வொரு வாட்டியும் அவர் வெளியே வரும்பொழுது அவர்கிட்ட வந்து சில கேள்விகளுக்கான பதில்களை வாங்கணும்னு நினைக்கிறாங்க, அவர் பேசணும்னு நினைக்கிறாங்க. பத்திரிகையாளர்களுக்கு ஒரு உண்மையிலேயே ஒரு ஆர்வம் இருக்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அது அவர் தான், அது அவர் வந்து எந்த தருணத்துல நம்ம பத்திரிகையாளரை சந்திக்கணும், இல்லை வந்து ப்ரெஸ் மீட்டாவோ இல்லை அது வந்து அவருடைய பனையூர் அலுவலகத்திலையா இல்லை வந்து ப்ரெஸ் கிளப்லையா எங்கேயாவது நிச்சயமாக நடத்த வேண்டிய அவசியம் இருக்கு. அதுல மாற்று கருத்தே இல்லை. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் ப்ரெஸ்ஸை சந்திச்சு தான் ஆகணும், ப்ரெஸ் கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். அப்படிதான் வந்து மக்கள்கிட்ட வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும், மக்களுக்கு இருக்கிற கேள்விகளுக்கும் தெளிவுபடுத்த முடியும், தொண்டர்களுக்கு இருக்கிற கேள்விகளுக்கும் தெளிவுபடுத்த முடியும். எப்பயும் ஒன் வே கம்யூனிகேஷனாக இருக்க முடியாது. நம்ம வந்து பிரதமர் அவர்கள் மேலே வைக்கிற விமர்சனம் வந்து ஒன் வே கம்யூனிகேஷனாக இருக்கு, அவர் ஏன் பிரஸ் சந்திக்க மாட்டேங்கிறான்னு கேள்வி எழுப்புறோம். அப்படி இருக்கும்பொழுது எல்லா கட்சி தலைவர்களுமே பிரஸ் சந்திச்சு தான் ஆகணும், அதனால மாற்று கருத்து இல்லை. அவர் வந்து அதற்கான நேரம் இன்னும் வரல, நம்ம நேரம் வரும்பொழுது சந்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறத நான் பார்க்குறேன்.
முதல் செய்தியாளர் சந்திப்பிலேயே அரசியலை பேச மறுத்த விஜய் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வருமே.
இல்லைங்க, இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது செய்தியாளர் சந்திப்புன்னு தொலைக்காட்சியில போட்டதுனால இது செய்தியாளர் சந்திப்பான எனக்கெல்லாம் கேள்விகள் இருக்கு. இது வந்து அவர் ஒரு சின்ன விஷயத்த லெட்டர் மூலியமா சொல்லிட்டாரு, இது வந்து தன்னோட வாய்மொழியிலே சொல்லணும்னு நினைக்கிறார். அது சில தொலைக்காட்சி ஊடகங்கள் வந்து முதல் பிரஸ் மீட் முதல் பிரஸ் மீட் அப்படின்னு சொல்றதுனாலே இது முதல் பிரஸ் மீட் ஆயிடுமாங்கிறது எனக்கு கேள்வி இருக்கு. ப்ராப்பரா பிரஸ் மீட்டுங்கிறது நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி அரசியல் கேள்விகள்லாம் எடுக்கிறதா ஒரு ப்ராப்பரான பிரஸ் மீட்டாவே இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.
உங்க ஆரோக்கியத்துக்கு டயா பூஸ்டர். சுகரோட ரிமோட் கண்ட்ரோல் இனி உங்க கையில.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.